வணக்கம் நேர்களே. பொதுவாகவே பிஜேபி வந்து ஒரு அஜெண்டாவை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஒரு தீவிரமான பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது அதை திசை திருப்புவதற்காக இன்னொரு பிரச்சனையை வந்து உள்ள நுழைப்பாங்க. அப்படிதான் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம், அமெரிக்க வரி விதிப்புன்னு பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல தீபாவளி பரிசா பிரதமர் மோடி வந்து GST 2.0 அப்படின்னு வரி விகிதங்களை வந்து மாற்றி அமைச்சு ஒரு புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில ஜிஎஸ்டி அப்படின்னா என்ன, ஜிஎஸ்டியில வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை வந்து இப்போ புதுசா கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறத ஒரு முழு தொகுப்பா பார்க்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இது நச்சுன்னு நாலு கேள்வி. GST, goods and service tax, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. இதுதான் ஒரு அரசுக்கான வருமானத்துல முக்கிய பங்காற்றக்கூடிய ஒன்று. குறிப்பா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெரிய பிரிவுகளா இந்த வரியை பிரிக்கலாம். ஒன்னு நேரடி வரி வருவாய், மற்றொன்று மறைமுக வரி வருவாய். நேரடி வரி வருவாய் அப்படின்னா ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய தனி மனிதன் சம்பாதிக்கக்கூடிய பணம், அவர் வச்சிருக்கக்கூடிய சொத்துக்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி, அதாவது வருமான வரி, சொத்து வரின்னு நம்ம அரசுக்கு செலுத்தக்கூடிய அந்த நேரடி வரி. மற்றொன்று மறைமுக வரி வருவாய், நாம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு விதிக்கப்படக்கூடிய வரிதான் மறைமுக வரிகள். அதாவது ஒரு தனிநபர் வாங்கக்கூடிய பொருட்கள் மீது செலுத்தப்பட்ட வரிய நேரடியா அல்லாம வியாபாரிகள் மூலமா வரி செலுத்துவது. சுருக்கமா சொல்லணும்னா ஜிஎஸ்டி அமல்படுத்தியதுக்கு அப்புறமா பெரிய அளவுல மாற்றத்திற்குள்ளான வரிகள் இதுதான். சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக இந்தியாவுல மறைமுக வரி விதிப்பு கட்டமைப்பு அப்படிங்கிறது விற்பனையில ஒவ்வொரு கட்டத்திலையுமே வரி விதிக்கப்பட்டது. அதாவது ஒரு பொருளானது அதன் விநியோக சங்கிலியோட பல்வேறு மாற்றங்களை கடந்துதான் நுகர்வோருக்கு விற்பனை செய்யப்படுது. அதுக்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டா ஒரு பொருளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் அல்லது அந்த பொருளை உற்பத்தி செய்வது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதை முழுமையான முடிவுற்ற கிடங்கிற்கு அனுப்பி அதுக்கப்புறம் மொத்த விற்பனையாளர்களுக்கு போயிட்டு அவங்க கிட்ட இருந்து சில்லறை விற்பனையாளர்கள் கிட்ட வந்து இறுதியாதான் நுகர்வோருக்கு விற்பனை செய்யப்படுது. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலுமே சரக்கு மற்றும் சேவை வரியானது விதிக்கப்படுது. இது பல கட்ட வரியாகவே மாறி இருக்கு. இந்தியாவுல ஜிஎஸ்டி அப்படின்ற ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டதால ஒன்றிய அரசோட மறைமுக வரிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கலால் வரி, சேவை வரி, ஸ்வச் பாரத் செஸ் போன்ற சில வரிகளும் மாநில அரசோட மறைமுக வரிகளான வாட் வரி, பொழுதுபோக்கு வரி, சொகுசு வரி போன்ற பல்வேறு பெயர்களால வசூலிக்கப்பட்டு வந்த வரிகள் எல்லாமே ஒருங்கிணைத்து ஜிஎஸ்டி அப்படின்ற ஒற்றை வரியானது அமல்படுத்தப்பட்டது. ஜிஎஸ்டி கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்த்தா 2000ஆம் ஆண்டுல சட்டத்தை உருவாக்க ஒன்றிய அரசால ஒரு குழு அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறமா, அதாவது 2017ஆம் ஆண்டுல மக்களவை மற்றும் மாநிலங்களவையில ஜிஎஸ்டி மசோதா நிறைவேற்றப்பட்டு ஜூலை 1, 2017ஆம் ஆண்டு முதல் ஜிஎஸ்டி சட்டமானது நடைமுறைக்கு வந்தது. ஜிஎஸ்டியை மொத்தம் 4 பிரிவுகளா பிரிக்கலாம். CGST, SGST, UGST, IGST. சிஜிஎஸ்டினா ஒன்றிய அரசோட ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டினா மாநில அரசோட ஜிஎஸ்டி, யூஜிஎஸ்டினா யூனியன் பிரதேசங்களுக்கான ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டினா இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி. சிஜிஎஸ்டி அப்படிங்கிறது மாநிலங்களுக்கு இடையேயான சரக்கு மற்றும் சேவை விநியோகத்துல ஒன்றிய அரசு சிஜிஎஸ்டியை விதிக்குது. அதாவது பரிவர்த்தனை நடைபெறும் மாநிலத்தால எஸ்ஜிஎஸ்டியோட சேர்த்து சிஜிஎஸ்டி ஆனது வசூலிக்கப்படுது. இதன் மூலமா கிடைக்கக்கூடிய வருவாய ஒன்றிய அரசால உள்நாட்டு பரிவர்த்தனைகள்ல ஒன்றிய அரசோட வரி பங்கு பரிமாறப்படுவதை உறுதி செய்து. அப்புறமா எஸ்ஜிஎஸ்டி மாநிலத்துக்குள்ள விற்கப்படக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு மாநில அரசால எஸ்ஜிஎஸ்டி ஆனது விதிக்கப்படுது. இது மாநிலத்துக்குள்ள நடக்கக்கூடிய பரிவர்த்தனைகள்ல சிஜிஎஸ்டியோட வசூலிக்கப்படுது. எஸ்ஜிஎஸ்டியில இருந்து வரக்கூடிய வருவாய் நேரடியா அந்தந்த மாநிலங்களுக்கு சென்று புதிய ஜிஎஸ்டி ஆட்சியின் கீழ் மாநில அளவிலான வரி நிர்வாகம் தொடர்ப உறுதி செய்து. அடுத்ததா ஐஜிஎஸ்டி. மாநிலங்களுக்கு இடையேயான அந்த பொருட்கள் மற்றும் சேவைகளோட பரிவர்த்தனைகள் மற்றும் இறக்குமதிக்கு ஐஜிஎஸ்டி விதிக்கப்படுது. இது ஒன்றிய அரசால வசூலிக்கப்பட்டு அதுக்கப்புறமா ஒன்றிய மற்றும் மாநிலத்துக்கு இடையே பகிர்ந்து கொள்ளப்படுது. இத்தகைய ஜிஎஸ்டில தான் இப்போ ஒன்றிய அரசு பல்வேறு மாற்றங்களை செஞ்சு GST 2.0 அப்படின்னு பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமானது செப்டம்பர் 3ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருந்தது. ஆனா இந்த கூட்டமானது ஒரே நாள்ல முடிஞ்சது. ஒன்றிய நிதி அமைச்சரான nirmala sitharaman தலைமையில நடந்த இந்த கூட்டத்துல பல்வேறு மாநில நிதி அமைச்சர்களும் பங்கேற்றாங்க. ஜிஎஸ்டி கவுன்சிலோட 56வது கூட்டமான இதுல 5% மற்றும் 18% அப்படிங்கிற இரண்டு அடுக்குகளை மட்டுமே வச்சிருக்கக்கூடிய திட்டத்துக்கு அனைத்து உறுப்பினர்களுமே ஒப்புதல் அளிச்சாங்க. செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் இந்த ஜிஎஸ்டி முறையானது அமலாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜிஎஸ்டி விகிதங்களால ஏற்பட்ட குறைபாடுகளால 93,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இழப்பை எவ்வாறு ஈடு செய்வது அப்படின்ற முடிவும் எட்டப்படல. ஏற்கனவே இருந்த 5, 12, 18, 28 ஜிஎஸ்டி அடுக்குகள்ல 12 மற்றும் 28% நீக்கப்பட்டு இருக்கு. அதே நேரத்துல சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், ஆடம்பர பொருட்களுக்கான 40% சிறப்பு வரி வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாற்றத்தால UHT பாலுக்கு வரி விலக்கானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து கண்டென்ஸ்டு மில்க், வெண்ணெய், பன்னீர், பாலாடை கட்டி உள்ளிட்ட பொருட்களுக்கு 12% 5% GST குறைக்கப்பட்டிருக்கு. Malt, starch, pasta, cornflakes, biscuit, chocolate, cocoa பொருட்கள் போன்றவற்றிற்கு 12 அல்லது 18% 5% GST குறைக்கப்பட்டிருக்கு. உலர்ந்த பழங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைக்கப்பட்டிருக்கு. சர்க்கரை பொருட்கள் மீதான GST வரி 5% மாற்றப்பட்டிருக்கு. தாவர எண்ணெய், விலங்கு கொழுப்பு, இறைச்சி மற்றும் மீன் தயாரிப்பு பொருட்கள் மீதான GST வரி 5% அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மிக்சர் உள்ளிட்ட சாப்பிட தயாராக இருக்கக்கூடிய பாக்ஸ் செய்யப்பட்ட பொருட்கள் மீதான GST வரியானது 18% இருந்து 5% குறையும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல சர்க்கரை அல்லது சுவை சேர்க்கப்படாத தண்ணீர், மினரல் வாட்டர் மீதான வரி 18% இருந்து 5%ஆகவும், உரங்கள், விதைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி 12 அல்லது 18% இருந்து 5%ஆகவும் மாற்றப்பட்டு இருக்கு. தனிநபர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ்களுக்கு GST வரி இல்லை அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. இதே போல எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி சார்ந்த பொருட்கள் மீதான வரி 0 அல்லது 5% மாற்றப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து 32 இன்ச்சுகளுக்கு மேலான டிவி, ஏசி, மானிட்டர், டிஷ்வாஷ் இயந்திரம் போன்ற மின் சாதன பொருட்கள் மீதான வரியானது 28% இருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா காலணி, ஆடை பொருட்களுக்கான GST வரி 12 இருந்து 5%ஆகவும், ஹேர் ஆயில், ஷாம்பு, பற்பசை உள்ளிட்ட தினசரி உபயோக பொருட்கள் மீதான வரியானது 18% இருந்து 5%ஆகவும் குறைக்கப்பட்டிருக்கு. ஆட்டோமொபைல் துறையை பொறுத்த வரைக்கும் சிறிய கார்கள், 350 cc திறனுக்கு கீழா இருக்கக்கூடிய இருசக்கர வாகனம் மீதான GST வரியானது 28% இருந்து 18%ஆகவும், கார் பாகங்கள் மீதான வரி 18%ஆகவும், மின் வாகனங்கள் மீதான வரி 5%ஆகவும், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் பொம்மைகள், கைவினைப் பொருட்கள் மீதான வரியானது 5%ஆகவும் மாற்றப்பட்டு இருக்கு. அதே சமயத்துல பான் மசாலா, குட்கா, சிகரெட், புகையிலை பொருட்கள், பீடி உள்ளிட்ட பொருட்களுக்கும், கார்பனேட் குளிர்பானம், சோடா, இனிப்பு சேர்க்கப்பட்ட பானம் உள்ளிட்ட பொருட்களுக்கும், ஆடம்பர பொருட்கள், சொகுசு கார்கள், விளையாட்டு போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள், பிரீமியம் மதுபான வகைகள் போன்றவற்றுக்கெல்லாம் 40% GSTன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. நிலக்கரி மீதான GST வரி 5% இருந்து 18%ஆகவும், குறிப்பிட்ட இடங்கள்ல இயங்கக்கூடிய உணவகங்களுக்கான GSTயும் உயர்ந்திருக்கு. இப்படி ஒரு சில பொருட்கள் மீதான GST வரியானது குறைக்கப்பட்டும் ஒரு சில பொருட்கள் மீதான GST வரி அதிகமாக்கப்பட்டும் இருக்கிறதால உண்மையிலேயே பொதுமக்கள் மற்றும் சிறு தொழிலாளர்களுக்கு இதன் மூலம் பயன் பெறுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆனா அரசு என்ன சொல்லுதுன்னா, GST மாற்றங்களால வருடத்திற்கு 1.1 லட்சம் கோடி வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுது. ஆனா மாதம் 1.7 லட்சம் கோடி GST வசூலாகக்கூடிய நிலையில இது 6% மட்டும்தான். இந்த 6% குறைப்பு அப்படிங்கிறது உண்மையில் பொதுமக்கள் மற்றும் மைக்ரோ தொழிலாளர்களுக்கு நன்மை தருமா அப்படின்னு கேட்டா சிறிய திருத்தங்கள் மட்டுமே ஏற்படுத்துமே தவிர பெரிய மாற்றங்கள் என்பது அல்ல அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த GST 2.0 மாற்றங்கள் அப்படிங்கிறது MSME, நடுத்தர வர்க்கம் மற்றும் பொதுமக்கள் மீது அதிக சுமையை ஏற்படுத்துமே தவிர வளர்ச்சி அப்படிங்கிற பெயர்ல ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே வைத்திருக்க மட்டும்தான் முயல்து அப்படின்னு ஒரு தரப்பினரும் சொல்றாங்க.